அன்பு தமிழ் உடன்பிறப்புகளே, உங்களுக்கு எனது அன்பான வணக்கம். நான் பள்ளியில் பயின்ற காலத்திலிருந்தே கவிதைகள் எழுதுவது எனக்கு பிடிக்கும். கல்லூரியில் பயின்ற பொழுது எனது தமிழ் ஆசான் பேராசிரியர் லெனின் தங்கப்பா அவர்களிடம் முறைப்படி தமிழ் இலக்கணம் படித்தேன். பல கவிதை போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளும் பெற்றுள்ளேன். தற்பொழுது நான் கூறப்போகும் ஒரு கவிதை ஊடகங்கள் வாயிலாக படித்து அறிந்து அதன் தாக்கத்தால் எழுந்த ஒரு கற்பனை கவிதை. இது எந்த ஒரு தனி மனிதனையோ மதத்தையோ ஜாதியையோ அரசாங்கத்தையோ குறிப்பிட்டு எழுதப்பட்டதல்ல. முற்றிலும் கற்பனை கவிதை. ஒருவேளை இந்த கவிதை கேட்டு மனம் வருந்துமா வருந்துவீர்களானால் நான் என் முழு மனதுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. இந்த கவிதை நான் தலைப்பு சட்டம் நீதி வளைக்கப்படுது என்பதாகும். உங்கள் அனுமதியுடன் தமிழ் மக்களுக்கு இந்த கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். சட்டம் நீதி வளைக்கப்படுது, ஜாதி மதங்கள் நாறி கிடக்குது. சட்டம் நீதி வளைக்கப்படுது, ஜாதி மதங்கள் நாறி கிடக்குது. சட்டம் அரசியல்வாதியின் காலில் செருப்பாய் கிடக்குது பணமெனும் பேயாய். சட்டம் அரசியல்வாதியின் காலில் செருப்பாய் கிடக்குது பணம் எனும் பேயாய். ஒரு நாள் சோறுக்கு ஓட்டை விற்றவன் ஒவ்வொரு நாளும் பசியால் சாகிறான். ஒரு நாள் சோற்றுக்கு ஓட்டை விற்றவன் ஒவ்வொரு நாளும் பசியால் சாகிறான். ஓட்டை பெற்றவன் ஒவ்வொரு நாளும் ஓடி சிரிக்கிறான், காரில் பறக்கிறான். ஓட்டை பெற்றவன் ஒவ்வொரு நாளும் ஓடி சிரிக்கிறான், காரில் பறக்கிறான். எழுத படிக்க தெரியாத கூட்டம் எழுந்து ஆடுது அரசியல் ஆட்டம். எழுத படிக்க தெரியாத கூட்டம் எழுந்து ஆடுது அரசியல் ஆட்டம். கோடி கோடியாய் பணத்தை சேர்த்து கொண்டு சேர்க்குது அடுத்த நாட்டில். கோடி கோடியாய் பணத்தை சேர்த்து கொண்டு சேர்க்குது அடுத்த நாட்டில்.
சட்டங்கள் பணத்தால் வாங்கப்படுது, ஜாதி மதங்கள் அழிக்கப்படுது. ஏழைக்கு நீதி நாட்டினில் இல்லை, ஏறி மிதித்து செல்லுதோர் கூட்டம். சட்டங்கள் பணத்தால் வாங்கப்படுது, ஜாதி மதங்கள் அழிக்கப்படுது. ஏழைக்கு நீதி நாட்டினில் இல்லை, ஏறி மிதித்து செல்லுதோர் கூட்டம். இயற்கை வளங்கள் சுரண்டி பிழைக்குது, இதற்கென கூட்டம் வளர்த்து வருகிறது. எதிர்த்து பேசினால் சட்டங்கள் பாயுது, எதிரியாய் எண்ணி உயிரையும் குடிக்குது. இயற்கை வளங்கள் சுரண்டி பிழைக்குது, இதற்கென கூட்டம் வளர்த்து வருகிறது. எதிர்த்து பேசினால் சட்டங்கள் பாயுது, எதிரியாய் எண்ணி உயிரையும் குடிக்குது. காக்கும் காவலர் கள்வனாய் மாறி சாக்கடை வாதிக்கு தொண்டுகள் செய்கிறார். ஒரு சில நல்லவர் இருந்தால் அவர்களை ஓட்டி விடுகிறார் வேறு நிலையம். காக்கும் காவலர் கள்வனாய் மாறி சாக்கடை வாதிக்கு தொண்டுகள் செய்கிறார். ஒரு சில நல்லவர் இருந்தால் அவர்களை ஓட்டி விடுகிறார் வேறு நிலையம். ஊருக்கு ஊர் கள்ளச்சாராயம் ஊரை வச்சு ஊரை கெடுக்குது. ஊருக்கு ஊர் உயிரை குடிக்குது, உயிரை காக்க நல் உயிர் இல்லை. ஊருக்கு ஊர் கள்ளச்சாராயம் ஊரை வச்சு ஊரை கெடுக்குது. ஊருக்கு ஊர் உயிரை குடிக்குது, உயிரை காக்க நல் உயிர் இல்லை. திருடிய சிறுவன் மேலிடம் ஆனதால் திருட்டை ஏழை சிறுவன் மேல் சிறுவன் மேலில் திருட்டு கூட்டம் பழியை போட்டு காவல் நிலையம் கொண்டு செல்லுது. திருடிய சிறுவன் மேலிடமானதால் திருட்டை ஏழை சிறுவன் மேலில் திருட்டு கூட்டம் பழியை போட்டு காவல் நிலையம் கொண்டு செல்லுது. உருட்டு கட்டை கொண்டு தாக்குது, உயிரை குடிக்குது மேலிடம் மகிழ. உயிரை குடித்த தடயம் அழித்து உயர்ந்த பதவி பெற்று சிரிக்குது. உருட்டு கட்டை கொண்டு தாக்குது, உயிரை குடிக்குது மேலிடம் மகிழ. உயிரை குடித்த தடயம் அழித்து உயர்ந்த பதவி பெற்று சிரிக்குது.
காவல் நிலைய புகார் இல்லை, காவல் நிலைய தொலைபேசியில் கேட்டதும் ஆணை பலரது அலறுது பதறது, கொண்டு வந்து கொல்லுது அவனை. காவல் நிலைய புகார் இல்லை, காவல் நிலைய தொலைபேசியில் கேட்டதும் கேட்டதும் ஆணை அலறுது பதறது, கொண்டு வந்து கொல்லுது அவனை. கன்னி பெண்கள் வெளியே செல்லவே கலக்கம் கொண்டு கல தயங்கி நிற்கிறார். காமுகர் வெளியே காத்து கிடக்கிறார் கன்னி பெண்கள் வேட்டையாடவே. கன்னி பெண்கள் வெளியே செல்லவே கலக்கம் கொண்டு தயங்கி நிற்கிறார். காமுகர் வெளியே காத்து கிடக்கிறார் கன்னி பெண்களை வேட்டையாடவே. நீதி கேட்டு மன்றம் ஏறினால் நீதிகள் பணத்தால் வளைக்கப்படுது. வேலியே பயிரை மேய்ந்தால் நாங்கள் எங்குதான் போவோம் பாரத தாயே. நீதி கேட்டு மன்றம் ஏறினால் நீதிகள் பணத்தால் வளைக்கப்படுது. வேலியே பயிரை மேய்ந்தால் நாங்கள் எங்குதான் போவோம் பாரத தாயே. கல்லை குடித்த பாட்டனும் தந்தையும் கள்ளம் இல்லா வாழ்க்கை வாழ்ந்தனர். கள்ளச்சாராயம் போதை மருந்துகள் காட்சி கொடுக்குது ஆளும் கூட்டமே. கல்லை குடித்த பாட்டனும் தந்தையும் கள்ளம் இல்லா வாழ்க்கை வாழ்ந்தனர். கல்.